J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய குறள்: சொல்லுக சொல்லை பிறிதோர் சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து. பொருள்: தாம் சொல்லும் சொல்லை வெல்ல வேறொரு சொல் இல்லை என்பதை அறிந்து சொல்லுக. வேதவசனம் சொல்லுகிறது, நீதிமானுடைய மனம் பிரதியுத்தரம் சொல்ல யோசிக்கும், துன்மார்க்கனுடைய வாயோ தீமைகளை கொப்பளிக்கும். இன்னுமாய் வேதவசனம் சொல்லுகிறது, தீமையை நன்மை என்றும் நன்மையை தீமை என்றும் சொல்லி இருளை வெளிச்சமும் வெளிச்சத்தை இருளுமாக பாவித்து கசப்பை தித்திப்பும் தித்திப்பை கசப்பும் என்று சாதிக்கிறவர்களுக்கு ஐயோ. திருவசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம். கடும் சொல் களைந்து நலம் தரும் சொல் பேசி எவரையும் நலிவடையச் செய்யும் வார்த்தையை நம்மை விட்டு அகற்றுவோம். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, நாங்கள் கலங்கும் பொழுதெல்லாம் எங்களை பார்த்து பிழைத்திரு என்று சொல்லி நலமான வார்த்தைகளை வேதத்தில் எழுதி வைத்தமைக்காய் உமக்கு நன்றி. அவ்வண்ணமே நாங்களும் பிறருக்கு நன்மை பயக்கின்ற சொற்களை உபயோகிக்கவும் அதன் மூலமாய் அவர்களும் தேவ அன்பை அறிந்து கொள்ளவும் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.